அது ஆர்கனைசேஷன், அதாவது நான் NGO கிடையாது. என்ன என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது வந்துட்டு கன்சல்டேஷன் எனக்கு ஐடியா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய கட்டணத்தை சொல்லுவேன். கட்டணத்தை சொன்னதுக்கப்புறம் பதிலே இருக்காது. சிலர் வந்துட்டு பெருசாக வணக்கம் போடுவாங்க. என்னைக்கு நீங்கள் ஃப்ரீ அப்படிங்கிற மனநிலையை, இலவசங்கிற மனநிலையை விடுறீங்களோ அன்னைக்கு மட்டும்தான் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணுங்கிற ஆசை இருக்காது. ஒரு ஆலோசகரை, நான் இல்லை யாராக இருந்தாலும் ஒரு ஆலோசகரை நீங்கள் போய் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அவங்கள பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் முதல்ல கட்டணம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் கேட்டு பழகுங்க. நீங்கள் கட்டணம் என்ன அப்படிங்கிறத கேட்காம என்ன எப்படி நீங்கள் உங்களோட பிஸ்னஸில் வந்துட்டு இது பண்ண போக முடியும்? எப்படி நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை வந்து முழுமையாக ஒப்படைக்க முடியும்? அப்போ கட்டணம் என்னங்கிறது நீங்கள் கேட்டு பழகுங்க. உங்களுடைய தொழிலில் யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு ஃப்ரீயாக கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? இல்லை கேட்குறேன் நான், ஒத்துக்குவீங்களா? இல்லை அது சரியா? அது மாதிரியான மனப்போக்குங்கிறது சரியா? சரியில்லை. அப்போது முதல்ல அடிப்படையாக என்னங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. நெட்ஒர்க்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, நர்ச்சர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, நேவிகேட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பொத்தாம் பொதுவாக பார்த்துட்டு யூடியூப்பில் அல்லது சமூக வலைத்தளங்கள் வேறு இடத்துல கொடுக்கக்கூடிய தகவல்களை பார்த்துட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. அதுதான் சரி அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வர வேணாம். அதை உண்டான உங்களுக்குன்னு உண்டான ஒரு ஆலோசகரை கரெக்டாக தேர்ந்தெடுங்க. எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு சொல்லி கேட்குறீங்களா? தேர்ந்தெடுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியலன்னா எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு செஷனாகவே நம்ம வந்து கொடுக்குறோம். இது எல்லாமே நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு கேட்டிங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில். அதனால தான் தொழில் குரு அப்படிங்கிற பிளாட்ஃபார்மில் ஃப்ரீயே கிடையாது. எதாக இருந்தாலும் கட்டணம் அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுதான் அடிப்படை காரணம். நீங்கள் இலவசமாக பெறக்கூடிய பொருளினுடைய குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? நான் சொல்கிறது அதுக்கு உண்டான வேல்யூ என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இந்த Networking, Nurturing, Navigating அப்படிங்கிற இந்த ஃபோரமானது எப்படி வந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் விரிவாக நிறைய எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்ஸ் ஸ்க்ரீன்லாம் ஷேர் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு தான் ஆசை. இருந்தாலும் நீங்கள் கேட்காமல் அதை நான் வந்து சொல்வதற்கு தயாராக இல்லை. எதாக இருந்தாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒவ்வொரு வாரமும் வியாழன் காலை 5லிருந்து 7 மணி வரைக்கும் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு கடந்துட்டு தான் இருக்கோம். கீழே இருக்கிற nnnnconnectworld.com அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. அது உள்ளுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உண்டான அடிப்படை ஒரு லேண்டிங் பேஜ் ஒன்று வரும். அதை நீங்கள் போய் பாருங்கள். செயலி கூகுளில் போயிட்டு